இது நாள் வரை மறைத்து வைக்கப்பட்ட ஒன்று வெளிச்சத்துக்கு வரப்போகுது. இது உங்களுக்கு வந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்மாக்கள் அழிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் கிடைக்காத சந்தோஷமான வாழ்க்கைய நீங்க வாழ இந்த மறைத்து வைக்கப்பட்ட ஒன்று வெளிப்படும் போது அத்தனை பேரின்பத்தையும் அத்தனை சக்தியையும் நீங்கள் 100% தெரிஞ்சுப்பீங்க. இதுவரைக்கும் இருந்த அத்தனை தோல்விகளும் அத்தனை தரித்திரங்களும் உங்களை விட்டு விலகுவதற்கான நேரம். அந்த நேரம் இந்த பதிவு உங்க கண்கள்ல படும். உங்க மனசுல ஒரு பொது உற்சாகமான ஒரு நேரமும் ஒரு காலமும் கூடி வரும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பாவுக்கு எவ்வளவு அக்கறை உங்க மேல. ஏதாவது ஒரு விஷயத்த உங்க மனசுல தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. நீ ஏன் இப்படி பண்ற, ஏன் இப்படி செய்யற, இந்த மாதிரி பல எண்ணங்கள் புதுசா நம்ம மனசுல ஓடுது. இந்த ஓட்டத்துக்கு பெயர் தான் சாயப்பா ஏதோ ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வராரு, இல்ல உங்க வாழ்க்கைய மாத்த வராரு அப்படின்னு அர்த்தம்.
பல பேருக்கு சாய்பாபாவோட பேச்சு இந்த மாதிரி தான் அமையும். எனக்கு நிறைய விஷயங்கள் இது மூலமா ரிஃப்ளெக்ட் ஆயிட்டே இருக்கும். அப்போ உள்ளுக்குள்ள ஒரு பேச்சு பேசும்போது எதுக்கு இந்த வார்த்தை, இந்த எண்ணங்கள் நமக்கு வருதுன்னு அது ஆரம்பத்துல நான் ரொம்ப டீப்பா பார்க்கும்போதுதான் அதுல இருந்து ஒரு சில வார்த்தைகளை நம்ம இன்னமும் எடுக்க முடியுது. அது என்னமோ வருதுன்னு சொல்லி அதை உதறித்தள்ள முடியல. அப்போ அவரு மானசீகமா பேசுறாருன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மானசீகமா பேசக்கூடிய பேச்சுக்கள் எப்பயுமே நம்மளை யோசிக்க தூண்டும். இன்னும் சில பேருக்கு அது வருத்தத்தையும் கொடுக்கும். லைஃபை நம்ம பாசிட்டிவா பாக்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா நெகட்டிவா பாக்குறவங்களுக்கு அது மிகப்பெரிய பிரச்சனையா வந்து முடியுது. அப்ப ஏன், எதுக்கு அப்படின்ற கேள்விகள் ஒரு மனுஷனுக்கு திருப்பி திருப்பி வரும்போது அவன் அதன் மூலமா டல்லாகிறானா, இல்ல அதை வச்சு அவன் யோசிச்சு அடுத்த இடத்துக்கு போக முயற்சி பண்றானா, இதை பொறுத்து தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இங்க மாறுது கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால். திரும்பவும் சொல்றேன், சாய்பாபாவை தேடி நீங்க போகல, சாயப்பா உங்களை தேடி வந்திருக்காரு. இன்னைக்கு ஒரு இடத்துல உட்கார்ந்து உண்டா இல்லையான்னு பாக்குற அளவுக்கு மன ரீதியா உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாருன்னா புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கைய உயர்த்த வந்திருக்கிறாரு. இத்தனை வருஷமா நமக்கு இப்படிப்பட்ட சிந்தனை வரல, ஆனா இப்போ இந்த நிமிஷம் நமக்கு வருதுன்னா அதுக்கு காரணம் நம்ம சாயப்பா. சாயப்பா இல்லாத வாழ்க்கை ஜீரோ, சாயப்பா இல்லாத இடம் ஜீரோ, சாயப்பா இல்லாத இடம் ஒரு தோல்வி, சாயப்பா இல்லாத இடம் ஒரு குழப்பம் நிறைந்த ஒரு பகுதி. சாயப்பா இருக்கிற இடம் உங்க வாழ்க்கையில வெற்றி தரும் செய்தியை மட்டும் அதை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கும். சோ அந்த இடத்துக்கு நாம போகணும். எத்தனை பேர் அந்த இடத்துக்கு போக தயாரா இருக்கீங்கன்றத கமெண்ட் பண்றீங்களா?
ஒரு ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு பாசிட்டிவா எடுக்கிறீங்களோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. எடுக்கக்கூடிய விதம் தான் இங்க முக்கியம். எல்லாமே ஒரே பொருள் தான், எல்லாமே ஒரே பொருள் தான். ஏன் சில பேர் அந்த பொருளுக்கு வேல்யூ கொடுக்குறாங்க, ஏன் சில பேருக்கு வேல்யூ கொடுக்கலன்னா அந்த பொருளோட தன்மை. அப்ப தோல்விய நாம எடுத்துக்கக்கூடிய முறை ஒரு வீணானதுன்னு. ஆனா தோல்வி வீணானதுன்னு யார் சொன்னாங்கன்னு இப்ப வரைக்கும் தெரியல. வெற்றியை பார்த்து மட்டும் பழக்கப்பட்ட கண்கள், பழக்கப்பட்ட மனசு தோல்விய ஒரு பொழுதும் ஏத்துக்க தயாரா இல்லை. தோல்வியை ஏத்துக்காத வர வெற்றியை நம்ம சிறப்பா கொண்டாடவோ இல்லை இன்னும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகவோ அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதற்கு வாய்ப்புன்றது துளி கூட இல்லை. சோ இந்த நிலைய நாம உருவாக்கணும். அப்ப நம்மளுடைய ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு அசைவுகளும் வாழ்க்கையில வாழ்வதற்கான ஒரு இடமா அதை நாம பார்க்கணும். உள்ளுணர்வை நாம மதிக்கிறதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களை நம்ம சாயப்பா கொடுக்கிறாரு. உள்ளுணர்வை மதிக்கணும். உள்ளுணர்வு மிகப்பெரிய ஒரு நண்பன் நமக்குள்ள. அவன் சரியான திசையை காட்டுவா. இந்த இடத்துக்கு போகாதன்னு வார்ன் பண்ணுவா, இதை செய் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவா. ஆனா அவ என்னென்ன சொல்றானோ அதை செய்யாம நாம அலட்சியப்படுத்துவோம். ஏன்னா பல தடவை இந்த விஷயத்த நான் செஞ்சிருக்கேன். என்னுடைய உள்ளுணர்வுகள் சொல்றத நான் டோட்டலா நிராகரிச்சேன். வாழ்க்கை என்ன நிராகரிச்சது. உள்ளுணர்வு சொன்னதை நான் கொண்டாடினேன். சாயப்பா என்கிட்ட நெருங்கி வந்திருக்காரு. அப்போ இதே போலதான் உங்க வாழ்க்கையிலையும் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேருடைய வாட்ஸ்அப்ல நான் சேட் பண்ணேன். என்னுடைய ஃபுல் டே நான் ஒதுக்குனேன். அப்போ வந்து எல்லாருடைய இது விஷயத்துமும் உள்ளுணர்வுகள் மூலமா தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப பேசும்போது நமக்குள்ள ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ஸ், இது என்னடா பண்றது, இதை எப்படி செய்யறது அப்படின்னு ரொம்ப ஃப்ரீஸ் ஆயிடுறோம், நெகட்டிவா எடுத்துக்கிறோம்.
இன்னைக்கு கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு சாய்ராம் உடைய ஆடியோ நான் கேட்டேன். சாய்ராம் எனக்கு இது மாதிரி இந்த ஏஜ் ஆயிடுச்சு, லாஸ்ட் வந்து ஒரு 10 வருஷமா எந்த வேலையும் கிடைக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எப்படியாவது இந்த ஜென்மத்தை போக்கிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. எவ்வளவு பெரிய ஒரு கன்ஃபியூஷன் பாருங்களேன். எல்லா மனுஷனுக்கும் 100% திறமை இருக்கு, கடவுள் கொடுத்த வரம் அந்த திறமை. ஆனா அந்த திறமை எங்க போய் நிக்குதுன்றத பாருங்க. ரொம்ப கஷ்டமா இல்ல? கடவுள் நமக்கு எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கொடுத்திருக்காரு தெரியுமா? அந்த வாழ்க்கையில எவ்வளவு நல்ல விஷயங்களை நம்மளால சாதிக்க முடியும் தெரியுமா? அப்போ பல வருஷங்கள் காலத்தை கழிச்ச நமக்கு ஒரு கில்ட்டி ஃபீல், அந்த ஃபீலை கொடுத்தது கண்டிப்பா சாயப்பா தான் 100%. சாயப்பா சொல்றாரு, எத்தனை வருஷம் வாழ்க்கையை வீணாக்கிட்ட, இனிமேலாவது இருக்கக்கூடிய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீ பயன்படுத்து, உன் வயசை பத்தி கவலைப்படாத. ஏன்னா ஒரு பர்டிகுலர் ஏஜை தாண்டிட்டா இனி என்ன இருக்குதுன்னு நம்ம கை கட்டி உட்காந்துருவோம். பர்டிகுலர் ஏஜுக்கு மேல போயிட்டாவே நம்ம ட்ரை பண்றோம் சம்திங். என்ன தெரியுமா, எப்படியோ இப்போ 30 இருக்குது, அடுத்தது 40 ஆயிடுச்சுன்னா, 40 50 ஆயிடுச்சுன்னா, 50க்கு மேல நம்ம எதை வந்து எதையுமே செய்யலைன்னா கூட யாரும் கேள்வி கேட்க போறது இல்லைன்னு. ஏன்னா ஒரு ஒரு மனுஷனும் 50 இயர்ஸ் 100 இயரா நினைக்கிறாங்க. ஸோ 50 வயசு தான் ஆகுது, ஆனா 100 வயசை தாண்டிட்ட மாதிரியும் நான் ஏஜ் ஆயிட்டேன், ஏஜ் ஆயிட்டேன், ஏஜ் ஆயிட்டேன், என்னால இனி எதுவுமே செய்ய முடியாது, எனக்கு உடம்புல சுகர் இருக்குது, பிபி இருக்குது, எனக்கு கிட்னில ஒரு கிட்னி பிரச்சனையா இருக்குது, எனக்கு கேன்சர், ஹெட்டேக்கு, ஸ்ட்ரோக்கு, ஸோ ஏதாவது ஒரு காரணத்தை தேடுறதுக்குன்னு ஒரு டிசீஸை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிறாங்க. சம்திங் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் சாய்பாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இங்க நிக்குதுங்க. நாளை கடத்துறது அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஜென்மத்தை எப்படி கடத்துறது, எப்படியாவது கடந்துட்டா பரவாயில்ல நினைக்கிறது பிடிக்காத விஷயம். வாழக்கூடிய வாழ்க்கையில இவ்வளவு சந்தோஷம் எனக்கு கிடைக்குதேன்னு சாய்பாவுக்கு நன்றிகள் சொல்றாங்க இல்லையா?
ஸோ அவங்க தான் கடவுளுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு அவங்க நடத்துறாங்க, வாழ்க்கையை வாழ்றாங்க. ஸோ பல சந்தர்ப்பங்கள் ஒரு மனுஷன் தன்னுடைய வாய்ப்புகளை நிராகரிக்கிறான். அத்தனையும் கடவுளால் வழங்கப்பட்ட வாய்ப்புகள். ஒரு ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி வாய்ப்புகளை மனிதர்கள் தவற விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் சிலர் மட்டும் உச்சத்துல இருக்காங்க, சிலர் மட்டும் உச்சத்துல இருக்காங்க, பலர் பாதி அளவுக்கு கூட வரல, பாதிக்கு கீழே இருக்காங்க. அதனாலதான் சில வளர்ச்சி அடைந்தவங்க வெற்றி பெற்றவர்களை பார்த்து அண்ணாந்து பார்க்கும்போது நம்மளுடைய கழுத்துல சுளுக்கு வர அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க. சோ வாழ்க்கையில எத்தனை பேருக்கு உயரணும், இனி நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் நான் சந்தோஷமா வெற்றிகரமா அமைக்கணும்னு சொல்றவங்க எத்தனை பேர் இங்க கமெண்ட் பண்றீங்களா? சோ எல்லா இடத்துலையும் நம்ம கமெண்ட் பண்றதுக்கு கூட யோசிக்கிறோம். 100% சொல்றேன். சோ கமெண்ட் பண்றது கூட யோசிக்கிறோம், கையை தூக்குறதுக்கு கூட யோசிக்கிறோம். கையை தூக்குறதே பொறுமையா கையை தூக்குறோம், என்னால முடியும்னு. சட்டுன்னு தூக்கல, எப்படி தூக்குறோம்? பொறுமையா நிதானமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தூக்குறோம். அப்போ நீங்க எந்த அளவுக்கு நிதானமா தூக்குறீங்களோ அந்த அளவுக்கு நெகட்டிவிட்டியை வச்சிருக்கீங்க. உங்களால முடியாதுன்றத பரிபூர்ணமா நம்புறீங்க, முடியுன்றத நம்பல, முடியாதுன்றத பரிபூர்ணமா நம்புறீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஆசை இருக்குது வாழ்க்கையில வெல்லணும்னு. அதனாலதான் அந்த கை மெதுவா மெல்ல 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 போகுது. சட்டுன்னு கை தூக்கணும் என்ன பிரச்சனை? கை தூக்குறது மீன்ஸ் என்னால முடியுன்ற வார்த்தை ஒரு ஃபயர், ஒரு நெருப்பு. அந்த நெருப்பு உங்ககிட்ட இல்லையே. கடவுள் எவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்காரு. திரும்பவும் சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்னே ஒண்ணுதான், நீங்க சாதிக்கணும், கடவுள் துணை நிற்கிறாரு. உங்களால வாழ முடியும், கடவுள் துணை நிற்கிறாரு.
கர்மாக்கள்ல இருந்து போராடி வெல்ல முடியும். கடவுள் துணை இருக்கிறாரு. சோ எல்லா இடத்துலயும் அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. நம்ம சுத்தி அவர் இருக்காரு. நீங்க தனியா இருக்கும்போது அவர் இருக்காரு. ஏன் ஒரு சில விஷயத்தால நீங்க அவமானப்படும் போதும் அவர் இருக்கிறாரு. கதறி அழுவும் போதும் அவர் இருக்காரு. வெற்றி பெறும் போதும் அவர் இருக்காரு. சோ எல்லா இடத்துலையும் அவர் இருக்காரு. சோ இதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம்ஸ். சோ இதை சரி பண்ணாம நாம வேற எதையுமே சரி பண்ணவே முடியாது, முடியாது, முடியாது. அப்ப இத நாம சரி பண்ண தயாரா இருக்கோமா? சோ தயாரா இருக்கிறவங்க உடனே ஆரம்பிங்க. உங்க மனசுக்குள்ள எந்தெந்த விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. ஏன்னா மனசுக்குள்ள பேசக்கூடியவர் ஒரே ஒருத்தர் தான், அவர் தான் நமது சாயப்பா. அவர் ஒருவரை தாண்டி வேற எவரும் கிடையாது. அவரோட குரல் சத்தம் கேட்காது, சத்தம் வராது. ஏன்னா அவர் மனசுக்குள்ளேயே பேசுவாரு. எங்கேயுமே அவரை காண முடியாது. ஆனா ஒருவருடைய இதயத்துல மட்டும்தான் காண முடியும். அப்போ இந்த விஷயத்தை இனிமே நாம சரி பண்ணிக்கலாம். மனசுல ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கோமே, சில விஷயத்த ரொம்ப யோசிக்கிறோமே, இன்னும் சில பல விஷயத்த செய்யாம இருக்கிறோம்னு சொல்லி ஃபீல் பண்றோமே, இனி நோ ஃபீல், ஒன்லி ஆக்ஷன். இனி எந்த இடத்துலையும் எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது, ஒன்லி ஆக்ஷன். நிறைய பேரு அந்த ஆக்ஷன் பண்றதே நிறுத்திட்டாங்க. நிறைய பேர் இதை செய்யணும்னு நினைச்சப்பா செய்யணும்னு சொல்றவங்க ஜாஸ்தி. பிரச்சனை இங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. எங்க ஸ்டார்ட் ஆகுது? இங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. எதையுமே இறங்கல, எதுவுமே ட்ரை பண்ணல. 1000 எண்ணங்கள் இருக்கு உங்ககிட்ட, 1000 முயற்சிகள் இருக்கு, ஏன் ஏகப்பட்ட யோசனைகளும் உங்ககிட்ட இருக்கு.
ஆனா அத்தனையுமே உங்க யோசனைகள் இன்னும் யாருக்காவது போய் சேர்ந்துச்சுன்னா அவங்க பெரிய அளவுல உயர்வாங்க. திரும்பவும் சொல்றேன், உங்களை மோட்டிவேட் பண்ணணுன்றதுக்காக நான் பேசல. சாயப்பா கொடுத்த ஒரு முக்கியமான பலத்தை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். உங்களோட யோசனைகளை நீங்க தான் செய்ய மறுக்கிறீங்க, நீங்க தான் நம்ப மறுக்கிறீங்க. ஆனா உங்க யோசனைகள் ரொம்ப ரொம்ப பலமானது. அது மிக பெரிய ஒரு விஷயத்தை அது கொடுக்க போகுது. இதை நம்ம உணராத வரைக்கும் நம்ம நிச்சயமா நல்லா வாழ முடியாது. என்னடா அவன் இப்படி பேசுறானே, வாழ முடியாத. நேத்து வரைக்கும் லைவ்ல நீ வாழுவ நீ வாழுவன்னு சொன்னா இப்ப இப்படி பேசுறானே அப்படின்னு. ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலத்தையும் நீங்க என்னைக்குமே புரிஞ்சுக்க மறுக்கிறீங்க. சோ இதுதான் பிரச்சனையே. இதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வர போறோம்? என்ன பிளான்? முடியுன்ற விஷயத்தை ஏன் முடியாதுன்னு நினைக்கிறீங்க? உங்களால நிச்சயமா முடியுன்ற விஷயத்த ஏன் நம்ப மறுக்கிறீங்க? காரணம் என்ன? என்னாலலாம் முடியுமா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. என்னாலலாம் முடியுமா? என்னாலலாம் அது நடக்குமா? நானா இதை செய்வேனா? இந்த ஒரு மோசமான கேள்விகள் தான் உங்க வாழ்க்கையில பெரிய துன்பத்தை அது கொடுக்குது. ஸோ நான் நியூ இயர்க்கு லைவ்ல சொன்னதும் நியூ இயர் அன்னைக்கு வீடியோ கொடுத்ததும் எல்லாமே உண்மை. 2025 மாத்தக்கூடிய விஷயங்கள் தான். அட்லீஸ்ட் இதெல்லாம் சொன்னாவாத நீங்க கொஞ்சம் மைண்டுக்குள்ள திங்க் பண்ணுவீங்கன்றக்காக இந்த விஷயத்த சொல்ல வேண்டியதா இருக்குது. நம்ம நல்லா இருக்கணுமா நல்லா இருக்க கூடாதா சொல்லுங்க? இப்படியே போயிடணுமா? இந்த உலகத்தை விட்டு இப்படியே போயிடணுமா? ஒரு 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 ஐடென்டிபிகேஷன் வேண்டாமா? ஒரு அடையாளத்தை கொடுக்காமலே இப்படியே போயிடணுமா? எனக்கு அப்படி விருப்பம் இல்லைங்க. எனக்கு நிச்சயமா சொல்ற, எனக்கு விருப்பமே கிடையாது இப்படியே போகணும்னு சொல்லி. சோ அந்த அடையாளத்தை இங்க விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் அன்பேசாய் குடும்பத்துல ஒருத்தன்.
அன்பே சாய் குடும்பம் அப்படின்னா என்ன? பலகீனமா? அன்பே சாய் குடும்பம்ன்றது ஒரு பெரிய பலம். அதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வரம். இதை நாம சரியா பயன்படுத்திக்காம நாம விட்டுட்டோம்னா வேற எதுலையும் நம்ம லைஃப வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. உயர்ந்த வாழ்க்கைய வாழ்வதற்கு பல விஷயத்த அவர் தொடர்ந்து ஒரு ஒரு படிக்கட்டா அமைச்சு கொடுப்பாரு. படிக்கட்டு ஏற முடியலன்னு வருத்தப்படுறோம். ஆனா ஏறி பார்த்ததுக்கு அப்புறம், அந்த உச்சிக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம எந்த இடத்துல அவர் கொண்டு வந்து நிறுத்திருக்காரு அப்படின்னு. ஒரு ஒரு படிக்கட்டு ஏறது கஷ்டம். ஏன்னா படிக்கட்டு வந்து ரொம்ப ஆபத்தானது. ஒவ்வொரு படிக்கட்டுலயும் அத்தனை வேதனைகளும் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், துயரங்கள் இருக்கும். அதை தாண்டி வா. முதல் படிக்கட்டு ரொம்ப வேதனை, ரெண்டாவது படிக்கட்டு கொஞ்சம் கம்மி, மூணாவது படிக்கட்டு, நாலாவது படிக்கட்டு. அந்த படிக்கட்டை நெருங்க போகும்போது மறுபடியும் வேதனை ஏதோ ஒரு இடத்துல தள்ளும். ஏன் தெரியுமா? நம்ம ஏற விடாது. ஏதேதோ நம்ம மைண்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அது வர வர நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பேக் அடிப்போம். முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறோம், ஆனா ஆரம்பமாகும். அப்போ இத்தனை படிக்கட்டை நம்ம ஏறணுமே, அந்த நம்பிக்கையும் அந்த ஆறுதலும் அந்த பாசிட்டிவிட்டியும் நீங்க கையில் எடுக்கணும். அப்ப எடுக்கும் போதுதான் உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் எந்த விதமான சம்பவங்கள் நடந்தாலும் சரி, அதை எதிர்த்து நின்று நாம முடிக்க முடியும். அன்பேசாயோட போட்டோ ஒரு வீட்டுல ஒட்டியிருக்காங்க நம்ம அன்பேசாய் குடும்பத்துல. அவங்க சொன்னது இப்ப வரைக்கும் புல் அரிக்குது எனக்கு. ஏற்கனவே அந்த வீட்டுல பிரச்சனை ஜாஸ்தி. அந்த போட்டோ ஒட்டுனதுக்கு அப்புறம் ஒரு வாரத்துல பிரச்சனை பல மடங்கு அதிகரிச்சது, பல மடங்கு. அப்ப எல்லாருமே சொன்னாங்களா, அந்த போட்டோ எடுத்துட்டு வேண்டாம், சாயப்பா நல்லவர் தான், வேண்டாம், வீட்டுக்கு முன்னாடி ஒட்டுனதால தான் உனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. பட் எந்த காரணத்தை கொண்டும் அவங்க எடுக்கவே இல்லை. ஏன்னா கடவுளோட போட்டோவை ஒட்டுறதால பிரச்சனை வருமா என்ன? சான்ஸே கிடையாது. கடவுளை பத்தி உணர்ந்தவங்களுக்கும் கடவுளை பத்தி புரிஞ்சவங்களுக்கும் தான் இந்த விஷயம் நல்லா புரியும்.
அப்ப இவங்க தொடர்ந்து ஆழமா அவங்க மனசுல நம்பிக்கையை வச்சாங்க. பிரச்சனை வரட்டும், நம்ம தான் சொல்லிட்டே இருக்குமே, பிரச்சனை வரும் வரும் வரும், அதை தாண்டினா கிடைக்கக்கூடிய சந்தோஷம் பெரிய அளவுல இருக்கும்னு. அந்த பிரச்சனை வந்துச்சு, அதை தாண்டினாங்க. இன்னைக்கு அவங்கள விட சந்தோஷம் அந்த குடும்பத்துல யாருமே இல்லை. சோ நான் சொன்னது அத்தனையுமே உண்மை. ஏன்னா நான் ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுலாம் நான் சொல்லல. எனக்கு இன்னும் சில பேருக்கு நடந்த விஷயம்தான் எல்லாருக்கும் நடக்குது. மனுஷனுடைய ஒவ்வொரு விஷயங்களும் இன்னொரு மனுஷனுக்கு தெரியாதா என்ன? எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, எல்லா மனுஷனுக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. ஒருத்தனுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னா நமக்கு அது சாதாரணமா தெரியும். ஏன்னா அந்த ப்ராப்ளம் நமக்கு வரல. நம்ம ப்ராப்ளம் அவனுக்கு சாதாரணமா இருக்கும். ஏன்னா நம்ம ப்ராப்ளம் அவனுக்கு வரல. ஆனா எல்லாருக்குமே ஒரு தீர்க்க முடியாத ஒரு வழி அப்படின்னு ஒண்ணு 100% இருக்கு. ஆனா அதை கடக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது நாம கோட்டை விடுறோம். சோ இதுதான் இங்க ரொம்ப சிறப்பா நடக்குது. இதை எல்லாத்தையும் புரிஞ்சு நாம அமைதியான முறையில அதே நேரத்துல கொஞ்சம் ஆர்வமா வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த இடத்துல நம்மளுடைய வெற்றி அப்படின்றது உறுதிப்படுத்தப்படுகிறது, உறுதிப்படுத்தப்படுகிறது. இதை நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில அத்தனை நல்ல விஷயங்களும் அத்தனை நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு நடந்தே தீரும். அப்ப யாரு என்ன தடுத்தாலும் அது எந்த காரணத்தை கொண்டும் நிக்காது, நிக்காது, நிக்கவே நிக்காது. சோ அந்த இடத்துக்கு நீங்க வரணும். ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை நீங்க பெறணும். அப்படிப்பட்ட வாழ்க்கைய நீங்க வாழ்ந்து பாருங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமா உங்களுக்குள்ள வரும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.